ஓகே, நம்ம பெ பெட்லேருந்து இப்போ எழுந்திரிச்சிட்டோம். சரி, நம்ம போய் பார்க்கலாம். இந்த சைடு என்ன இருக்குது? ஏதோ இருக்குது, என்னன்னு பார்ப்போம். ஆனால் அதுக்குள்ளே ஒன்றுமே இல்லை. பக்கத்தில் என்னென்னமோ இருக்குது, போய் பார்க்கலாம். ஒரே இருட்டாக இருக்கிறதுனால நம்ம வெளியே போயிடலாம். இந்த டோருக்கு போய் பார்ப்போம் என்ன இருக்கு. அச்சோ, வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. அச்சோ, நம்மளை சாவடிச்சிருச்சு. சரி, அடுத்த நாள் போய் பார்ப்போம். மறுபடியும் நம்ம பெட்லேருந்து எழுந்திரிச்சிட்டோம். இப்போ அது போய் அதுக்கிட்ட அந்த கிளவிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுனா போதும்ப்பா. சீக்கிரமாக அந்த ரூமை விட்டு வெளியே போயிடணும். இருக்குதா? சீக்கிரமாக கீழே இறங்கி ஓடிடலாம். போச்சு, மே மேலே வேற ஏதோ எலி ஓடணுமா சத்தம் கேட்டுச்சு. சீக்கிரமாக ஓடிடலாம், ஏதோ சத்தம் கேட்குது. சுச்சோ, கிளவி வர்றதுக்குள்ளேயே ஓடிடணும்ப்பா. அச்சோ, ஏதோ சத்தம் கேட்குதே, வேகமாக ஓடிடணும். போச்சு, நம்ம சுற்றி சுற்றி ஒரே ரூமில் தான் வந்துட்டு இருக்கோம். நம்மளை அடிச்சு கொன்றுச்சுங்க. டே த்ரீல போய் பார்ப்போம் என்ன நடக்குன்னு. இந்த தடவை கீழே போக வேண்டாம், பக்கத்தில் எதையாவது ரூமுக்குள்ளே போகலாம். கடைசி ரூமுக்கு போயிடுவோம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, உள்ளே போயாச்சு. அச்சோ, கதவு திறங்க, ஓடிடலாம்.
அந்த கிழவியை காணோம். சரி வெளியே போய் பார்க்கலாம். ஐயோ எலி ஓடுதுங்க. இந்த ரூமுக்குள்ள போய் பார்க்கலாம். ஏதோ அச்சோ வந்துருச்சு. Day four. இந்த வீட்டை விட்டு எப்படிதான் வெளியே போறதுனே தெரியலையே. கீழே இறங்கி போய் பார்க்கலாம். அச்சோ ஃபோட்டோ விழுந்துருச்சு. இந்த கிழவி வரக்குள்ள எங்கேயாவது போய் ஒளிஞ்சிக்கலாம். எங்கே ஒளியனே தெரியல. எல்லா இடத்துலையும் போச்சு. இந்த டேபிளுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கலாம், இல்லை வெளியே ரூமுக்கு போயிடலாம். ஐயோ வந்துருச்சு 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 வந்துருச்சு. வேகமா போ, வேகமா ஓடு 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 ஓடு. மேலே ஏறிக்கலாம், மேலே ஏறிக்கலாம், ஐயோ மேலே ஏறி. அச்சோ மாட்டிக்கிட்டோம். அச்சோ வந்துருச்சு. போச்சு, நம்மளை முடிச்சு விட்டுருச்சுங்க. இதான் டே ஃபைவ், நமக்கு லாஸ்ட் டேட் இன்னைக்கு தான். இதுலேருந்து நம்மளால வெளியே போக முடியலன்னா திருப்பி போகவே முடியாது.
கீழே போனால் நம்ம மாட்டிக்கிறோம், அதனால் மேலேயே போவோம். ஏதோ சத்தம் கேட்குதுங்க. இப்போ இந்த ரூமுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஏதோ வாஷ் பேஷன் எல்லாம் இருக்குது. ரொம்ப அழுக்காக இருக்குது வாஷ் பேஷன் எல்லாம். டாய்லெட் அதை விட ரொம்ப மோசமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குங்க. இந்த ரூமே பயங்கர மோசமாக இருக்குது. இப்போ செளி வருது. இதான் நம்ம வந்த ரூமு. அதனால வேற ரூமுக்கு போகலாம். இங்கே ஏதோ ட்ராப் மாதிரி வச்சுருக்காங்க. அதை மிதிக்காம போயிடலாம். அவ்வளோதான். காரில் இருக்குதுங்க அந்த கிழவி. நம்மளால ஓட முடியாது ஒன்றும். அவ்வளோதான், நம்மளை முடிச்சிருச்சு. Game over.